ஹாய் வணக்கம் நான் விஜய் விஸ்வா பேசுகிறேன் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஊட்டிக்கு வந்திருந்தோம் ஸோ இங்கே வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்தோம் இந்த ஹோட்டலோட பேர் வந்து எம் ஃபிவர் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இது வந்து நாங்கள் உள்ளே வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கே உள்ள ஸ்டே பண்ணுறீங்க ஒன் லேக் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் அன்ற மாதிரி சொன்னாங்க அவ்வளோ காஸ்ட்லியான ஹோல் பட் பக்கத்துல பக்கத்தில் வேறு எங்கேயும் இல்லாதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம் ஃபேமிலியாக கூட வந்திருந்தோம் இங்கே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணோம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சாஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு ஸ்மெல்லா இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்த்தா புழு புழு இருக்குன்னு சொல்லிட்டு இமீடியா சாப்பிட்ட எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு நாங்க என்ன சார் பண்ண முடியும் ரெஸ்பான்சிபிள் மேனேஜர் பேசுறேன் செஃப் இரு ரெஸ்பான்சிபிளா பேசுறாங்க இவ்வளவு பேர் இருக்கோம் எனக்கு வாமிட் ஆயிடுச்சு ஆல்ரெடி இங்க இருக்க எல்லாருக்குமே அந்த டெண்டன்சி தான் இருக்கு பட் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல மீடியாவுக்கு எதுக்காக இதை நான் ஃபார்வர்ட் பண்றேன்னா இது எல்லாேருக்கும் தெரியணும் ஹோட்டலில் போனால் அட்லீஸ்ட் ஓப்பன் பண்ணியாவது பார்த்துட்டு சாப்பிடுங்க அதுக்காக மட்டுந்தான் மெயினாக அதில் பார்ட் பண்ணுறேன் ஸோ தேங்க் யூ ஹை நான் விஜய் விஷ்வா ஆக்டர் நான் வந்து ஊட்டிக்கு வந்திருக்கேன் இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்தோம் இந்த ஹோட்டலோட பேர் நீங்கள் பார்த்தீங்க அந்த ஹோட்டலில் சார்ஜ் பண்ணதுக்கு நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள் அதை கொண்டு வந்து இங்கே ரெஸ்பான்சிபுல்லாக கேட்டதுக்கு அவன் பண்ண ஆன்சர் வந்து இங்கே இல்லைன்னு சொன்னார் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் கேட்டால் நான் இதெல்லாம் பண்ண முடியாது நீங்க யார்ட்ட வேணா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க இதுக்கு நாங்கள் பே பண்ணிருக்கோம் தேர் இஸ் நோ ரெஸ்பான்ஸ் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக மூணு பேர் வந்திருக்கோம் இந்த மாதிரி நடந்திருக்கு ஸோ ஹேவ் டு ரெஸ்பான்ஸ் ஃபார் ஆல்வேஸ் இது நான் மீடியாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன் இப்போ ஆக்டர் அண்ட் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்